அதுவும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மாலை பொழுதுல அந்த பௌர்ணமி துவங்குது. அதனுடைய சிறப்புகள் என்ன? மக்கள் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும்?
இந்த சந்திரனுக்கு வந்து 27 மனைவிகள். சந்திரனுக்கு எத்தனை மனைவிகள்?
அப்பா 27 மனைவிகள்.
27 மனைவிகள். ரோகிணி நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சனிக்கிழமையும் மாலை நேரமும் அற்புதமாக இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. நிச்சயமாக நமக்கு வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உடம்பு வலி, இந்த கால் மூட்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், எவ்வளவு மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது உடம்புல நிக்கலன்னா, குறிப்பா இந்த கண் திருஷ்டி, தொழில் முடக்கம், வாழ்க்கையில எதை பண்ணாலும் எனக்கு ஒண்ணுமே துலங்கலைன்னு சொல்றாங்க தெரியுமா, அவங்க எல்லாமே இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாம இந்த தெய்வங்களுக்கு வழிபடணும். இந்த வழிபாட்டால ஒரு 40 நாளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள நிறைய மாற்றம் தெரிகிறத கண் கூட பார்ப்பாங்க. வெறும் 40 டேஸ்.
இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இந்த கார்த்திகை மாசத்தோட சிறப்புகள் பத்தி, கார்த்திகை தீபத்தை பத்திலாம் நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க மக்களுக்காக. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, அது வந்து மாலை பொழுதுல வருது. நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க இந்த மாதிரி பௌர்ணமி வந்து மாலையில ஸ்டார்ட் ஆகுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு. அதுவும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய மாலை பொழுதுல அந்த பௌர்ணமி துவங்குது. அதனுடைய சிறப்புகள் என்ன? மக்கள் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும்?
அதாவதுமா, வருகின்ற டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி, சரியா சொல்லணும்னா மாலை 4:45 நமக்கு பௌர்ணமி திதி அப்படின்றது தொடங்குகிறது. இதுல குறிப்பா நாம கவனித்து பார்த்தோம்னா, பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு சந்திரன் அப்படின்றது தெரியும். இந்த சந்திரனுக்கு வந்து 27 மனைவிகள். சந்திரனுக்கு எத்தனை மனைவிகள்?
அப்பா 27 மனைவிகள்.
27 மனைவிகள். இந்த 27 மனைவிகள்ல ரொம்ப அழகான மனைவி யார் அப்படின்னா ரோஹிணி. ரொம்ப அழகான மனைவி யாரு?
ரோஹிணி.
ரோஹிணி. இந்த ரோஹிணி நட்சத்திரத்துலதான் சந்திரன் என்ன பண்ணுவார்னா அதிகம் மயங்கி கிடப்பாராம். அப்போ இந்த இடத்துல வந்து சந்திரனுக்கு ரொம்ப பிடித்தமான மனைவி யாருன்னா ரோஹிணி. அந்த ரோஹிணி நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சனிக்கிழமையும் மாலை நேரமும் அற்புதமாக இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. இப்ப நம்ம ரோஹிணி நட்சத்திரத்துடைய கான்செப்டை கொஞ்சம் நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னாமா, பொதுவா நம்மளுடைய கண்களை குறிப்பது இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்துலதான் யாரு வலுவடைகிறார் அப்படின்னா ராகு பகவான் வலுவடைகிறார். ராகு என்றாலே ஒரு வித போதைக்கு உரியவர். இதனுடைய பக்ஷி யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆந்தை. ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய பக்ஷி எது?
ஆந்தை.
ஆந்தை. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்த ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இதுல யாரு வலுவாகிறாருன்னு சொல்லியிருக்கேன்? ராகு வலுவாகிறாருன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த ரெண்டு கான்செப்டுக்கும் தொடர்புடையது யார் அப்படின்னா மகாலட்சுமி தான். இப்ப வடநாடுகள்ல ஆந்தை லட்சுமி அப்படின்னு ஒண்ணு கடைபிடிக்கிறத நம்ம பார்த்திருப்போம்.
ம். ஆமா. ம்.
அப்ப யாருக்கெல்லாம் வாழ்க்கையில பிடிப்பில்லையோ அவங்க எல்லாம் கேது தன்மையில இருக்கிறவங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அந்த வாழ்க்கையில ஒரு பிடிப்புருவாகி நம்ம ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும்னா நாம பிடிக்க வேண்டிய நட்சத்திரமே ரோஹிணி தான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனாலதான் அந்த காலத்துல வடநாடுகள்ல என்ன பண்றாங்க, ஆந்தை லட்சுமியை முழுமையா வழிபடுறாங்க.
வழிபடுவாங்க.
ஆந்தைக்கு பகல்ல கண்ணு தெரியுமா, இரவுல கண்ணு தெரியுமா அப்படின்னா இரவுல தான்.
இரவுல தான்.
இப்போ நம்ம ஊர்ல இப்ப ஆந்தையோடைய கண்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, அது ரொம்ப உருண்டையா பெருசா வட்டமா இருக்கும்.
ம். ம். பெருசா இருக்கும். ஆமா, ஆமா.
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஐயனார், கருப்பண்ணசாமி, காளி இந்த மாதிரி காவல் தெய்வங்கள்லாம் இருப்பாங்க தெரியுமா?
ம். ம். ம்.
இவங்க கண்களை பார்த்திருக்கீங்களா?
ஆமா. ம்.
அதே மாதிரிதான் இருக்கும்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா இவங்களுக்கெல்லாம் எப்ப வலிமை அதிகம்னு சொல்லுவோம்னா இரவு நேரத்துலதான்.
ம்.
ஏன்னா இவர்கள் எல்லாம் இரவில் வந்து வலம் வருவதால், அதாவது காவல் தெய்வமாக ஊரை வந்து வலம் வருவதாக ஐதீகம், உண்மைதானே?
ம். ஆமா, ஆமா.
அப்போ ஏன் இந்த இடத்துல அவர்களுக்கு பெரிய விழியுடைய கண்கள் வச்சிருக்கிறாங்கன்னா, ஆந்தை எப்படி இரவில் விழித்து வேட்டையாடுமோ அது போல இந்த தெய்வங்கள் இரவில் விழித்து தன்னை வேண்டுகிற மக்களுக்கு என்ன பண்றாங்கன்னா வரக்கூடிய அசுர சக்திகளை வேட்டையாடி பாதுகாக்கக்கூடிய தன்மையாக இது இருக்கிறது.
ம். ம்.
அப்போ இந்த கார்த்திகை மாத சனிக்கிழமையோடு தொடர்புடைய ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் ஊர் எல்லை தெய்வத்திற்கு பொங்கலிட்டு வழிபட நிச்சயமாக நமக்கு வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஏன் எல்லை தெய்வம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா இது சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது.
ம். ம்.
சனினாலே என்ன? இரும்பு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இப்ப எல்லை தெய்வம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கையில வந்து அருவாள் இந்த மாதிரியான கான்செப்ட் எல்லாம் வைத்திருக்கும்.
அருவாள். ஆமா.
அப்ப நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒருத்தருக்கு பேய் பிடிச்சி பிரம்ம பிடிச்ச மாதிரி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாருன்னா அவரை எங்க கூட்டிட்டு போவாங்க? இந்த மாதிரி முனீஸ்வரன் இந்த மாதிரி கோவில்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் கயிறு போட்டு அவர்களுக்கு நிவாரணம் அளிப்பார்கள்.
இந்த மாரி தெய்வங்கள். கூட்டிட்டு போவாங்க. ம்.
அப்ப என்னன்னா நம்மளுடைய மனதில் தேவையில்லாத பில்லி சூனியம் அதிக நோய்கள், அதிலும் குறிப்பா உடம்பு வலி, இந்த கால் மூட்டு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், எவ்வளவு மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது உடம்புல நிக்கலன்னா கண்டிப்பா இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியில உங்கள் ஊர் காவல் தெய்வத்திற்கு பால் பொங்கல் இட்டு வழிபட உத்தமம்.
ம். ம். ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த தெய்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுருட்டும் மதுவும் வந்து நெய்வேத்தியமாக வைக்கக்கூடியது ஒவ்வொரு ஆலயத்தினுடைய பழக்கங்களாக இருக்கும். ஏன்னா சத்திரிய குணத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமான ஒரு அடிப்படை உணவாகத்தான் என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது.
ம். ம்.
அதனால மாலை 4 மணிக்கு மேல் பால் பொங்கல் இட்டு இப்போ இந்த தெய்வங்களுக்கு உகந்த அந்த சுருட்டையும் மதுவையும் நம்ம என்ன பண்ணணும்னா நெய்வேத்தியமாக படைக்க வேண்டியது அவசியம். ஒரு சில தெய்வங்களுக்கு மது வைத்து படைக்க மாட்டார்கள். அதே போல வந்து சுருட்டு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா முனீஸ்வரன் என்ற பெயரில் விளங்கக்கூடிய தெய்வங்களுக்கு படைக்கப்படுவது யதார்த்தமான ஒரு விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு நாம் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுதுமா நிச்சயமா நம்மளுடைய செல்வ நிலையில நிறைய மாற்றம் நடக்கிறத, குறிப்பா அந்த கண் திருஷ்டி, தொழில் முடக்கம், வாழ்க்கையில எதை பண்ணாலும் எனக்கு ஒண்ணுமே துலங்கலைன்னு சொல்றாங்க தெரியுமா, அவங்க எல்லாமே இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாம இந்த தெய்வங்களுக்கு வழிபடணும். இந்த வழிபாட்டால ஒரு 40 நாளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள நிறைய மாற்றம் தெரியறத கண் கூட பார்ப்பாங்க. வெறும் 40 டேஸ்,
இந்த வழிபாடு செஞ்சு 40 நாள்லயே.
40 நாள்ல ஏதாவது ஒரு திசையிலிருந்து அவர்களுக்கு நல்ல தகவல்களை வந்து கொடுத்தே தீரும் என்பதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அழகா வச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நாம எதுவும் சாப்பிடக்கூடாது. நாம ஏன் வந்து இந்த இடத்துல வந்து சுருட்டு மதுன்றது அந்த தெய்வத்துக்கு சொல்லியிருக்கிறேன்னா, ராகு என்பவர் மதுக்கு வந்து அதிபதி. அவர் அந்த போதை வஸ்துக்களுக்கு ராகு என்னவாகிறார்னா அதிபதியாக இருக்கிறார்.
அதிபதி.
அவர்கள் காவல் தெய்வம் என்பதால் அவர்களுக்கு மட்டும் உகந்தது. நமக்கு அந்த பழக்கம் என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. ஆகையினால் இந்த வழிமுறையை கரெக்டா பயன்படுத்தும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குமா. அது மட்டும் இல்லாது இந்த பௌர்ணமி திதியும் ரோஹிணி நட்சத்திரத்தும் இணைஞ்சு வரதுனால, இது சந்திரனுடைய நட்சத்திரம் என்பதால ரோஹிணி ரொம்ப அழகானவள் அப்படின்றதுனால பெண்கள் வந்து அழகு சார்ந்த உபகரண பொருட்கள் இந்த நாளில் வாங்குறது ரொம்ப நல்லது.
வாங்கலாம். நல்லது.
அதாவது தான் அழகு கூட்டணும்னு நினைக்கிறேன், கணவருக்கு அழகா தெரியணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் அது பண்ண முடியலன்றவங்க தாராளமா அன்னைக்கு வந்து வாங்கி நல்ல வாசனை மலர்கள்லாம் வச்சுக்கலாம். அது மட்டும் அல்லாது வந்து பாத்தீங்கன்னா காதலை வெளிப்படுத்த கணவன் மனைவி நீண்ட நாள் பிரிவிருந்து அதை ஒற்றுமைப்படுத்த உகந்த நட்சத்திரம். நிறைய பேருக்கு டிவோர்ஸ் எல்லாம் நடந்து மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு திரும்ப சேர்ந்து வாழணும்னு கூட அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனா கால சூழல்கள் ஏதேதோ உறவுகளால என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களால சேர முடியாது. அப்படிப்பட்ட பெண்கள் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல காவல் தெய்வத்துக்கு பொங்கலிட்டு தன் கணவரை ஏதோ ஒரு வழியில் சந்திக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சு வேண்டிக்கிட்டு சந்திச்சா கண்டிப்பா விவாகரத்து நிலைக்கு போன உறவை கூட அது என்ன பண்ணாது, போக விடாம தடுத்து அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமைப்படுத்தி மேலோங்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டுக்குரிய நாளாக இது இருக்கிறது.
போக விடாம திருப்பி கொண்டு வந்துரும்.
இதை அனைவருமே பயன்படுத்தி வாழ்க்கை முறையும் சரி, உடல்நிலையும் சரி, மனநிலையும் சரி, எல்லாத்தையுமே திடப்படுத்திக்கலாம். நகைகள் வாங்குவதற்கும் இதை நம்ம வந்து இந்த நட்சத்திரத்தை அழகா பயன்படுத்திக்கலாமா.
ஓகே. குறிப்பிட்ட நேரம் ஏதாவது இருக்கா குருஜி?
இந்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்கும் பொழுது வாங்கினாலே போதுமானது, அதுதான் பெட்டர். இந்த 4:45 இருந்து பௌர்ணமி வருது இல்லையா, அப்ப ரோஹிணி நட்சத்திரம் ஃபுல்லாவே இருக்கு.
இருக்கு.
6 மணிக்கு மேல நம்ம நேரெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
யாராவது ஒருத்தரை வாங்கிட்டு வர சொல்லி நம்ம அந்த நட்சத்திரத்துல என்ன பண்ணிக்கலாம், உடல்ல அணிந்து கொள்றது ரொம்ப ரொம்ப சிறப்புப்பா.
சிறப்பு. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கீங்க. 3 விஷயங்கள் அதுவும் சொல்லியிருக்கீங்க. வெகு சிறப்பான தகவலா இருந்தது. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு, புத்தாண்டு பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு இந்த மாதம் டிசம்பர் 25, 26, 27 3 நாட்கள் குருஜி உங்களுக்காக ரொம்ப அழகான வகுப்பா கொடுத்திருக்காங்க. பண ஈர்ப்பு விதியை பத்தி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், அதை பத்தி மேலும் நிறைய தகவல் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் 2025 சூப்பரா நான் அமைச்சுக்க போறேன், எனக்கு பெஸ்டா அமையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வகுப்புல ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் குருஜி சொல்லக்கூடிய நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு ஆன்லைன் வகுப்பு தான். ஸோ இதனுடைய முழு விவரம் வந்து வீடியோல இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வருட சந்தா பற்றியும் குருஜி வந்து சொல்லியிருக்காங்க. வருட சந்தா கட்டினா கூட 12 மாசங்கள் 2025ல வரக்கூடிய அந்த 12 மாசங்களும் நடக்கக்கூடிய அதி அற்புதமான வகுப்புகள் நீங்க இலவசமாகவே கத்துக்கலாம். ஸோ அதையும் பயன்படுத்திக்கோங்க. அதனுடைய டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சு அதையும் அழகா யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில நாளைக்கு நான் குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.